எஜமானனே நிஜமானனே, என்னை அழைத்த எஜமானனே, எஜமானனே நிஜமானனே.
Praise the Lord. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த புதியதொரு வாரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இதோ இந்த மாதத்தின் இறுதியான நாட்களில் இருக்கின்றோம். இறைவனுக்கு நன்றி சொல்ல மறந்துவிட வேண்டாம். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு இன்னதென்றால், சபிப்போரை நானும் சபிப்பேன். இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி தொடக்க நூல் அதிகாரம் பன்னிரண்டு இறைவார்த்தை மூன்று. உனக்கு ஆசி கூறுவோருக்கு நான் ஆசி வழங்குவேன், உன்னை சபிப்போரை நானும் சபிப்பேன். இந்த வாக்குறுதியை இறைவன் ஆபிரகாமுக்கு கொடுக்கின்றார். அதே போல ஆபிரகாமையும் தேவன் ஆசிர்வதிக்கின்றார். இந்த வாக்கு தத்தம் ஆபிரகாமுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டதல்ல, ஆபிரகாமின் வழிவந்த சந்ததியரான நமக்கும் கொடுக்கப்பட்டதுதான். ஒருவேளை உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் இன்றைக்கு அநேகர் சபிக்கலாம், அவதூறான வார்த்தைகள் பேசலாம். பயப்படாதிருங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை நினைவில் கொள்ளுங்கள். ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குறுதியைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கும் கொடுத்திருக்கின்றார். நாமும் அதை சுதந்திரித்துக் கொள்ளலாம், நாமும் அதை உரிமை பேராக்கிக் கொள்ளலாம். மனிதனுடைய வார்த்தை ஒரு நாளும் எந்த இடத்திலும் வாய்க்கப் போவது கிடையாது. இறைவனின் வார்த்தை மட்டுமே உண்மையும் உத்தமமானது. அதுதான் எல்லா இடத்திலும் ஒலிக்கப் போகின்றது. எவராவது நம்மை சபித்தால் அல்லது பழித்துரைத்தால் நீங்கள் இறைவனிடத்தில் அதை விட்டுவிடுங்கள். ஆபிரகாமுக்கு சொன்னதை போன்றுதான், உன்னை சபிப்போரை நானும் சபிப்பேன், உனக்கு ஆசி வழங்குவோரை நானும் ஆசி வழங்குவேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். அவரவர் செயலுக்கு தக்கவாறுதான் இறைவன் அதற்கான கைமாறு கொடுப்பார். அவர்கள் எதை விதைக்கின்றார்களோ அதையே அவர்கள் அறுவடை செய்வார்கள். அந்த வார்த்தைகளை நினைத்து நீங்கள் ஒரு நாளும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். இறைவனுடைய வாக்கு தத்தங்களை நினைவில் கொள்ளுங்கள். ரெண்டு கொரிந்தியர் அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை இருபதில் இப்படியாய் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர் சொல்லும் ஆம் வழியாக கடவுள் அருளும் எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேறுகின்றன. ஆதலால் தான் நாம் கடவுளை போற்றி புகழும் போது அவர் வழியாக ஆமேன் என சொல்கின்றோம். இறைவனின் வாக்குறுதி இந்த நாளில் நம்முடைய வாழ்வில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி இருக்க மனிதர் சபிக்கின்ற வார்த்தைகளை நினைத்து நாம் கலங்க வேண்டாம், அதை குறித்து பயப்பட வேண்டாம். இந்த மனிதன் இப்படி பேசிய பிறகிலிருந்துதான் என் வாழ்வில் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது, எதுவுமே சரியாக இல்லை என்று நீங்களே தீர்மானம் செய்து விடாதீர்கள். ஏனென்றால் ஆண்டவருடைய வாக்குறுதிகள் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில் நிலைக்கக்கூடியதாக இருக்கின்றது. மனிதன் பேசக்கூடிய வார்த்தை எங்கனம் நிகழும். ஒவ்வொரு நாளும் சூழ்நிலைக்கு தக்கவாறு தன்னுடைய நாவை மாற்றி பேசுகின்ற மனித வார்த்தைக்கு வலிமை என்ன? அதற்கு வல்லமைதான் இருக்கின்றதா? இந்த நாளில் இறைவனுடைய வாக்குத்தத்தங்களையும் வாக்குறுதிகளையும் மட்டும் நம்புவோம். அதன்படியே நம்முடைய வாழ்வை நடத்துவோம். எந்த சாபங்களும் எந்த கேடும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நேராது. ஆண்டவர் நம்மை எல்லாவற்றிலிருந்து காப்பாற்றுவார். நமக்கு ஆசி வழங்குவோரை இறைவனும் ஆசிர்வதிக்கப் போகின்றார். நம்மை சபிப்போரை அவர் பார்த்துக் கொள்வார். இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமென். God bless you.